இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
ஓவியர் மருதவர்களுக்கு விழா என்று சொன்னால் அது தமிழ் ஓவியக்கலைக்கு விழா என்றுதான் பொருள். நமது நாட்டில் மட்டுமல்ல, உலகம் பூராவும் ஆதிகால மனிதர்கள் குகை ஓவியங்களை, பாறை ஓவியங்களை எல்லாம் தீட்டியிருக்கிறார்கள். அன்று மொழி கிடையாது. மொழி இல்லாத காலத்தில் தங்கள் கருத்தை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஓவியங்களை பண்டைய மனிதர்கள், கற்கால மனிதர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை நாம் வரலாற்றில் படித்திருக்கிறோம். ஆனால் இன்று நம்முடைய தமிழகம் இந்திய நாட்டில் ஓவியங்களுக்கும் சிற்பங்களுக்கும் புகழ்பெற்ற ஒன்று. நம்முடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய அளவுக்கு சிற்பங்களும் சிலைகளும் ஓவியங்களும் உலகெங்கும் வேறு எந்த நாட்டிலும் இருக்க இயலாது. அங்கெல்லாம் இருப்பது ஐரோப்பிய நாட்டு தலைநகரங்களில் இருக்கக்கூடிய அருங்காட்சியகங்களில் நம்முடைய தமிழ்நாட்டு சிலைகள் தான், ஓவியங்கள் தான் அங்கே கொண்டு போய் வைத்திருக்கிறார். அந்த அளவுக்கு தமிழகம் ஒரு சிறந்த புகழ்பெற்ற ஒரு மாநிலம். இன்றைய இந்த கூட்டத்திற்கு தலைமை வகிக்கிற நம்முடைய பாலகிருஷ்ணன் IAS அவர்கள் நம்முடைய மறைந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்களால் வழிகாட்டப்பட்டு தமிழில் IAS தேர்வு எழுதலாம் என்று இந்திய அரசு லால் பகதூர் அவர்கள் பிரதமராக இருந்தபோது ஆணை வெளியிடப்பட்டிருக்கிறது. நீ IAS எழுது என்று அவரால் வாழ்த்தப்பட்டு தமிழில் IAS எழுதி தேறி ஒரிசாவிலே அவர் தலைமைச் செயலாளர் வரை உயர்ந்து அவருடைய நிர்வாகத் திறமையின் காரணமாக அந்த மாநில முதல்வர் அவர் ஓய்வு பெற்ற பிற்பாடும் விடாமல் அவரை தனக்கு அறிவுரையாளராக அருகேயே வைத்து கொண்டிருந்தார். அரசு பணியிலே அவர் ஈடுபட்ட போதிலும் கூட முழுக்க முழுக்க அவருக்கு கிடைக்கிற ஓய்வு நேரங்களை பூராவும் சிந்துவெளி ஆராய்ச்சிக்காகவே அர்ப்பணித்தார். அதன் விளைவாகத்தான் சகோதரி அருண்மொழி அவர்கள் இங்கே சுட்டி காட்டியதுபடி சிந்துவெளி நாகரிகமும் நம்முடைய சங்ககால தமிழர் நாகரிகமும் கிட்டத்தட்ட சமகாலத்தவை என்பதை நிறுவும் வகையிலே ஆங்கிலத்திலும் தமிழிலும் நூல் எழுதி அவர் அதை நிறுவியிருக்கிறார். அந்த நூல் இன்றைக்கு தமிழக அரசின் முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் அவரை சந்திக்க வருகிற வெளிநாட்டு அமைச்சர்கள் தலைவர்களுக்கெல்லாம் சிந்து முதல் கீழடி வரை என்ற தலைப்பில் அவர் எழுதியிருக்கிற ஆங்கில பதிப்பை அவர்களுக்கெல்லாம் பரிசாக கொடுத்து நம்முடைய தமிழர்களின் நாகரிகம் எவ்வளவு பழமையான நாகரிகம் என்பதை அவர்களுக்கெல்லாம் உணர்த்தி கொண்டிருக்கிறார். சகோதரி அருண்மொழி இங்கே பேசும்போது சொன்னார்கள், பெரியார் எந்த காலகட்டத்திலும் நிகழ்ச்சியை ரத்து செய்கிற பழக்கம் கிடையாது. உடல்நிலை கெட்டாலும் பெரியார் அப்படி செய்யவே மாட்டார். ஏதாவது ஒரு மருந்து மாத்திரை சாப்பிட்டு கொண்டு போய் நிகழ்ச்சியிலே பேச வேண்டியதை பேசுவார். அவ்வளவு கடமை தவறாதவர் என்று சொன்னார்கள். அவருக்கும் தெரியாத ஒரு நிகழ்ச்சியை, பெரியார் ரத்து செய்த நிகழ்ச்சியை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். பெரியாருக்கு சிதம்பரத்தில் கூட்டம். சென்னையிலிருந்து அன்று பிற்பகல் வரதராஜலு நாயுடு அவர்கள் அவருக்கு தொலைபேசியிலே பேசுகிறார். சேலம் வரதராஜ நாயுடு என்று நீங்கள் கேள்விப்பட்டிருக்க வேண்டும். ஒரு பெருந்தலைவர் அன்றைக்கு காங்கிரஸில். நீங்கள் உடனே புறப்பட்டு சென்னைக்கு வர வேண்டும், மிக முக்கியமான விஷயம், நான் காரணமில்லாமல் சொல்ல மாட்டேன், நீங்கள் உடனே வர வேண்டும் என்று சொல்கிறார். அவர் பெரியார் அவர்களும் வரதராஜ நாயுடு அவர்களும் ஒன்றாக காங்கிரஸில் பணியாற்றியவர்கள், நெருக்கமான நண்பர்கள், தோழர்கள். பெரியார் உடனடியாக சிதம்பரம் கூட்டத்தை ஒத்தி வைத்துவிட்டு அன்று பிற்பகலிலே புறப்பட்டு இரவு வரதராஜ நாயுடு அவர்கள் வீட்டுக்கு சென்னையில் போய் சேர்கிறார். என்ன விஷயம் என்று கேட்கிறார். ராஜாஜி முதலமைச்சர் பதவியிலிருந்து விலகிவிட்டார். நான் காமராஜரை முதலமைச்சரும்படி நான் சொன்னேன். ஆனால் காமராஜர் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார். எனக்கு வேறு வழி தெரியவில்லை. நீங்களும் என்னுடன் சேர்ந்து சொன்னால் அவர் ஏற்றுக்கொள்வார். நீங்கள் இதை செய்ய வேண்டும். நல்ல யோசனை, அவரை விட்டால் வேறு யாரும் கிடையாது என்று சொல்லி காமராஜரை வரவழைக்கிறார்கள். ரெண்டு பேரும் சேர்ந்து பேசி அவரை கட்டாயப்படுத்தி முதலமைச்சர் பதவியை ஏற்க வைக்கிறார்கள். இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சி. காமராஜரை முதலமைச்சராக்குவதற்காகத்தான் சிதம்பரம் நிகழ்ச்சியை பெரியார் ரத்து செய்தார். வாழ்க்கையிலே வேறு ஒரு நிகழ்ச்சியை ரத்து செய்யவில்லை. அதன் விளைவாக தமிழகம் 9 ஆண்டு காலம் பொற்காலமாக திகழ்ந்தது என்பது வரலாறு. ஒரு பொற்காலத்தை படைப்பதற்கு நிகழ்ச்சியை ரத்து செய்தாரே தவிர வேறு எந்த காரணத்துக்காகவும் நிகழ்ச்சியை ரத்து செய்யவில்லை. அதே போல பெரியார் அவருடைய வாழ்க்கையில் அவர் நம்முடைய முதலமைச்சராக இருந்த காமராஜ் அவர்கள் ஆட்சியை பச்சை தமிழர் ஆட்சி என்று வாயார பாராட்டினார். பெரியார் என்னென்ன நினைத்தாரோ அதையெல்லாம் அவர் செயல்படுத்தினார். எல்லோருக்கும் இலவச கல்வி, இப்படி வரிசையா சொல்லலாம், ஆனால் நேரமில்லை. பெரியார் பாராட்டினார், உண்மைதான். காமராஜர் ஆட்சி சிறந்த ஆட்சி என்று பாராட்டினார். ஊரெல்லாம் போய் பிரச்சாரம் செய்தார், எல்லாம் உண்மை. ஆனால் அதே நேரத்தில் தன்னுடைய கொள்கையை அணு அளவு கூட விட்டு கொடுக்கவில்லை. அவர் போற்றிய காமராஜர் ஆட்சியில தான் 3 பெரும் போராட்டங்களை பெரியார் நடத்தினார். அரசியல் சட்ட எரிப்பு, தமிழ்நாடு நீங்களாக அரசியல் இந்திய படையெரிப்பு, இப்படி பெரிய போராட்டங்களை அவர் நடத்தினார். காமராஜரும் சட்டப்படி என்ன செய்ய வேண்டுமோ ஆயிரக்கணக்கான பெரியார் தொண்டர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் எல்லாம் கைது செய்தார், சிறையில் அடைத்தார். பெரியாரையும் அதே போல கைது செய்தார். கொண்டு போய் சென்னை மருத்துவமனையில் அனுமதித்து 6 மாதம் அந்த மருத்துவமனையிலே வைத்திருந்தார். நம்முடைய பெரியார் அவர்களும் காமராஜர் அவர்களும் இணைந்து வெளிப்படையாக வெவ்வேறு கட்சியினராக இருந்தாலும் கருத்து மோதல்கள் இருந்தாலும் ஒருவரை எதிர்த்து ஒருவர் போராட்டம் நடத்தினாலும் கூட ரெண்டு பேர் சிந்தனையும் தமிழர்களை எப்படி உயர்த்துவது என்பதால்தான் இருந்தது. வேறு தன்னல ஆசை எதுவும் அவர்களுக்கு கிடையாது. அத்தகைய பெரியார் அந்த நுண்கலைகளில் உண்டான ஓவிய கலையை மருது அவர்கள் வணிக நோக்கிலே பயன்படுத்தியிருந்தால் அவர் கோடீஸ்வரனாக ஆயிருக்கலாம், சந்தேகம் இல்லை. ஆனால் அந்த நுண்கலைகளில் சிறந்த ஓவிய கலையை அவர் எதற்கு பயன்படுத்துகிறார் என்பது எனக்கு முன்னால் பேசிய அத்தனை பேரும் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறார். அவருடைய கோட்டோவியங்கள் மிக சிறப்பானவை. அவர் தொடாத பொருள் இல்லை. கோட்டோவியங்களின் மூலமே சொல்ல வேண்டிய செய்திகளை சொல்ல வேண்டியவர்களுக்கு சொல்ல வேண்டிய நேரத்தில் அவர் சொல்லிக்கொண்டே இருக்கிறார், வரைந்து காட்டிக்கொண்டே இருக்கிறார். அவருடைய கோட்டோவியங்கள் இந்த நூற்றாண்டில் மட்டுமல்ல, வரப்போகிற நூற்றாண்டுகளிலும் தொடர்ந்து நீடிக்கும். வரப்போகிற நம்முடைய தலைமுறைகளுக்கும் சொல்ல வேண்டிய செய்தியை அவருடைய கோட்டோவியங்கள் சொல்லும் என்பதிலே சந்தேகமில்லை. அத்தகைய சிறப்பு மிக்க நம்முடைய ஓவியர் மருது அவர்களை அனைத்து தரப்பை சேர்ந்தவர்களெல்லாம் இங்கே வந்து குழுமி இருந்து, அனைத்து துறையை சேர்ந்தவர்களெல்லாம் அவரை மனமாற பாராட்டுவதைக் கண்டு நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். சரியான நேரத்தில் நம்முடைய தமிழக முதல்வர் அவரிடம் ஒரு பெரும் பொறுப்பினை ஒப்படைத்திருக்கிறார். திரைப்படக் கல்லூரியை நடத்தும் பொறுப்பினை அவரிடம் ஒப்படைத்திருக்கிறார். திரைப்படத்துறையிலும் அவர் பல புதுமைகளை புகுத்தி இருக்கிறார். அவருடைய காலத்தில் இன்னும் பல புதுமைகளை எல்லாம் புகுத்தி ஒன்றை செய்ய வேண்டும். நம்முடைய தமிழகத்தின் மிக சிறப்பான நடிகர் திலகத்தை பற்றி புத்தகத்தை நண்பர் அவருக்கு கொடுத்திருக்கிறார், சிவாஜி கணேசன் அவர்களை பற்றி. ஒரு திரைப்படத்தின் நூற்றாண்டு விழா நாளில் என்னையும் பேசுவதற்கு அழைத்திருக்கிறார் இயக்குனர் குகநாதன் அவர்கள். அந்த கூட்டத்திலேயே இயக்குனர் திலகம் பாரதி ராஜா, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், இசை உலக திலகம் இளையராஜா அவர்களும் பேசுகிறார்கள். நான் முதலில் பேசும்போது சொன்னேன், மூன்று சிறப்பானவர்கள் இந்த துறையிலே, உங்களை மிஞ்சுபவர்கள் யாரும் உலகத்தில் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. ஆனாலும் உலக திரைப்பட விழாவில் முதல் பரிசு பெறுகிற படம் ஒன்றை ஏன் தமிழகம் தர முடியவில்லை என்ற கேள்விக்கு தயவு செய்து நீங்கள் மூன்று பேரும் எனக்கு பதில் சொல்ல வேண்டும் என்று சொல்லிவிட்டு நான் உட்கார்ந்து விட்டேன். இயக்குனர் திலகம் பாரதி ராஜா பேசினார். தம்பி சொன்னார் எல்லாம் எனக்கும் தான் தெரியவில்லை அது ஏன் என்று சொன்னார். இளையராஜா வழக்கம் போல அவரும் ஒரு மழுப்பலான பதிலை சொல்லிவிட்டு உட்கார்ந்து விட்டார். நடிகர் திலகம் கடைசியில் பேசினார். அவர் சொன்னார், தம்பி சொன்னார், கேள்வி வேற கேட்டு இருக்கிறார், நான் உயிரை கொடுத்துதான் நடிக்கிறேன், ஆனால் என்ன வரமாட்டேன்கிறதே என்று சொன்னார். அந்த கேள்வி என் மனதில் இன்னமும் இருக்கிறது. ஓவியர் மருது காலத்தில் அந்த கேள்விக்கு விடை கிடைக்கும் என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன். தமிழ் கலை என்பது உலகத்தில் புகழ்பெற்ற கலை.
நாடகக்கலையாக இருந்தாலும், இசைக்கலையாக இருந்தாலும், நடனக்கலையாக இருந்தாலும், ஓவியக்கலையாக இருந்தாலும், சிற்பக்கலையாக இருந்தாலும், இந்த நுண்கலைகளில் சின்னஞ்சிறிய வியட்நாம் நாடு, சின்னஞ்சிறிய தென்கொரிய நாட்டு படங்கள் எல்லாம் உலக பரிசு பெறுகிற போது நம்முடைய தமிழகத்தில் ஏன் அதை பெற முடியாத நிலைமை இருக்கிறது? திறமையானவர்கள் இல்லையா? இருக்கிறார்கள். ஆனாலும் அது என்ன காரணம் எனக்கு தெரியவில்லை. நம்முடைய திரைப்பட கல்லூரியின் இயக்குநராக பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அருமை தோழர் மருது அவர்கள் காலத்தில் அந்த குறையை நிச்சயமாக நீக்குவதற்கு ஏற்பாடு செய்வார். அந்த அளவில் தமிழகத்தின் பெருமையை உலகெங்கும் பரப்புவார், பரப்ப வேண்டும் என்று வாழ்த்தி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.